வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா சரணம், முருகா சரணம். இன்னைக்கு நம்ம சிந்தனை செய்யக்கூடிய ஒரு தலைப்பு பொரவச்சேரி ஸ்ரீ கந்தசுவாமி திருக்கோவில். நான் இந்த கோவில் வந்து ஒரு சிவாலயம். மூலவராக சிவபெருமான் இருக்கார், தாயார் இருக்காங்க. பரிவாரமாக சுப்பிரமணிய சுவாமி இருந்தாலும் இங்க இவர் தான் வந்து பிரசித்தி பெற்ற மூர்த்தி ஆயிட்டார். எப்படி சிக்கல்ல வந்து நவநீதீஸ்வரர் வந்து மூலவராக இருந்தாலும் சிங்காரவேலர் வந்து ரொம்ப பிரசித்தி. அதுபோல வந்து இந்த பொரவச்சேரி திருக்கோவில்ல கந்தசுவாமி தான் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு சுவாமி. சரி, இப்ப இந்த பொரவச்சேரி திருக்கோவிலினுடைய புராண வரலாறு அதை வந்து நம்ம பார்க்கலாம். இந்த திருக்கோவில்ல இருக்கக்கூடிய இறைவன் இருக்கார் இல்லையா, சொர்ணபுரீஸ்வரர், அவர் வந்து சுயம்பு மூர்த்தி. அனாதி காலத்தொட்டு இந்த திருத்தலத்துல இருக்காரு. தாயாரினுடைய திருநாமம் சவுந்தரநாயகி. சரி, முருகர் இங்க எப்படி வந்தாரு, அவர் ஏன் இந்த ஸ்தலத்துக்கு ரொம்ப பிரசித்தமா கருதப்படுறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி சோழ மன்னரான முத்தரசன் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முருகர் சிலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விருப்பம். சரி, இந்த முருகர் சிலையை யாருக்கிட்ட செய்யலாம், எப்படி செய்யலாம், என்ன செய்யலாம் அப்படிங்கும்பொழுது அவருக்கு கிடைத்த ஒரு தகவல் என்னன்னா, சில்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிற்பி. அந்த சில்பாங்கிற சிற்பி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலையை செய்தாருன்னு சொன்னாக்கா அது அவ்வளவு அற்புதமாக இருக்கக்கூடியது. அதாவது ஒரு ஒருத்தர் எப்படி ஒரு உயிருள்ள ஒரு பொருள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி அந்த சிலைக்கு உயிர் கொடுத்துருவார் செஞ்சு. அப்படிப்பட்ட ஒரு திறமை கொண்டவர் அந்த சில்பாங்கிற சிற்பி. இப்ப அவரை போய் மன்னர் ஆட்கள் வந்து அணுகி, மன்னர் உங்களை பார்க்கணுங்கிறாங்க, வர முடியுமா அப்படின்ன உடனே சரின்னு சொல்லிட்டு போய் மன்னரை போய் பார்க்குறாரு. அப்ப மன்னர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி உங்களுடைய சிற்பக்கலையை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன், எனக்கு வந்து நீங்க வந்து ஒரு முருகர் விக்கிரகம் செஞ்சு தரணும் அப்படின்னு சொன்ன உடனே சிற்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த சிற்பியினுடைய குலதெய்வமாகவே வந்து பாத்தீங்கன்னா வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி தான் இருக்கார். சரி, நான் கண்டிப்பா செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு மன்னர்கிட்ட ஒப்புக்கொண்டு இவர் வந்து விக்கிரகத்தை செய்ய ஆரம்பிக்கிறார். அவருக்கு முருகர் மேல அலாதி பிரியம். ஏன்னா அவருடைய குலதெய்வங்கிறதுனால எந்நேரமும் சடாச்சர மந்திரத்தை ஜபித்து கொண்டே அந்த சிலையை வந்து ரொம்ப அழகா செஞ்சு முடிச்சார். செஞ்சு முடிக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா கையில வந்து நரம்பெல்லாம் தெரிகிற மாதிரி முருகப்பெருமானுக்கு சிலையை செய்து முடிச்சார். அது மாத்திரம் இல்லாம மயில் மீது அமர்ந்த திருக்கோலம், வள்ளி தேவசேனாவோட ஆறு முகங்கள், பன்னிரண்டு திருக்கரங்களோட ரொம்ப அற்புதமாக அந்த விக்கிரகமானது அமைந்த அமைந்திருந்தது. அதுல இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மயிலினுடைய இரண்டு கால்கள் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு கால் தான் மொத்த விக்கிரகத்தினுடைய எடையையும் தாங்கிட்டு இருக்க மாதிரி வடிவமைச்சு கொடுத்திருந்தாரு. இதை எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதற்கு வந்து பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணணும். மன்னர் வந்து இந்த விக்கிரகத்தை பார்த்த உடனே அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா நம்ம கையில தான் நரம்பெல்லாம், கைக்கு நரம்பெல்லாம் தெரியும். ஆனா சுவாமி விக்கிரகத்திலேயே இந்த கைக்கு நரம்பெல்லாம் தெரியுதுன்னு உடனே அவருக்கு மன்னருக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். சரி, இது எப்படியாவது வந்து நம்ம வந்து பிரதிஷ்டை பண்ணணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு இருந்த இந்த பொரவச்சேரி, அதாவது பொருள் வைத்த சேரி அப்படின்னு சொல்லிட்டு தான் இதனுடைய பேர். அது அப்படியே மருவி பொரவச்சேரி அப்படின்னு ஆயிடுச்சு. அங்க இருக்கக்கூடிய சொர்ணபுரீஸ்வரர் சௌந்தரநாயகி தாயாருடைய திருக்கோவில்ல தான் சுப்பிரமணிய சுவாமியை பிரதிஷ்டை பண்ணாரு. அங்க இருக்கிற மக்கள் எல்லாமே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி ஒரு முருகர் சிலையை இதுவரையும் பார்த்ததே இல்லை. எல்லாரும் சிற்பிக்கு வந்து பாராட்டு கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அது மன்னருக்கு மனசுக்கு ஒரு நெருடல் ஆயிடுச்சு. என்னடா இது, நான் வந்து ஃபுல்லா பொருளாதாரம் நான் என் கை காசை போட்டு எல்லாம் செஞ்சிருக்கிறேன், நீங்க என்னடான்னா சிற்பிக்கு பாராட்டு கொடுக்குறீங்களேன்னு சொல்லிட்டு, சரி இந்த சிலைக்கு ஃபுல் கிரெடிட் எனக்கு தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா அந்த சிற்பியை கூப்பிட்டு, இனிமே உன் வாழ்க்கையில இந்த மாதிரியான சிலை நீ செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கட்டை விரலை வந்து வெட்டிடுறாரு. ஏன்னா கட்டை விரல் இல்லைன்னா ஒருத்தரால உளி பிடிக்க முடியாது, சிற்பம் வந்து செதுக்க முடியாது. அதனால கட்டை விரலை வெட்டின உடனே இந்த சிற்பியினுடைய மொத்த வாழ்வாதாரமும் பாதிக்கப்பட்டு போச்சு. அதுக்கப்புறமேட்டு அவர் வந்து திரும்பி வேற ஒருத்தருடைய துணை கொண்டு மேற்கொண்டு இரண்டு சிலைகள் செய்வார். அதுல ஒண்ணு எட்டு குடி, இன்னொன்னு எண்கண். இந்த தலத்துல தான் பிரதிஷ்டை பண்ணாங்க. அது நம்ம தனியாக அந்த ஸ்தலத்தை பத்தி சிந்தனை பண்ணும் பொழுது அதனுடைய வரலாறுகளை நம்ம அப்ப பார்க்கலாம். இப்ப பொரவச்சேரியை பார்க்கலாம். இப்படி இந்த ஸ்தலத்துல முருகர் எழுந்தருளினார். அந்த இடத்துல அவருக்கு ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு வடிவம் கொடுத்துருக்காரு நம்ம சிற்பி. உண்மையிலேயே வந்து அவ்வளோ அற்புதமா இருக்கும் சுவாமியை பார்க்கறதுக்கு. சரி, இப்ப இந்த கோவில் வந்து எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஆஹ் சிக்கல் அப்படிங்கிற ஒரு ஊர் நம்ம எல்லாருக்கும் தெரியும். நாகப்பட்டினத்துல இருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு சிக்கல் அப்படிங்கிற ஊர். அந்த ஊர்ல இருந்து ஆஹ் ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவுல தான், இன்னும் சொல்ல போனாக்கா சிக்கல் கோவில்ல இருந்து இந்த கந்தசாமி கோவில், பொரவச்சேரி கந்தசாமி கோவிலுக்கு நடந்தே வந்துடலாம். ரொம்பெல்லாம் தூரம் கிடையாது, நடந்து வரக்கூடிய அளவுக்கான தூரத்துலதான் இந்த கோயில் இருக்கு. கோவில் வாசல்லையே வந்து பாத்தீங்கன்னா தனியா பத்திரகாளிக்குன்னு ஒரு தனி ஒரு ஆலயம் ஒண்ணு இருக்கும். அதாவது இந்த கந்தசாமி கோயிலுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்கும். தனியா ஒரு ஆலயம் ஒண்ணு இருக்கும், அது பத்திரகாளி ஆலயம். அங்க போய் தரிசனம் பண்ணிட்டு உள்ள போனோம்னா அடுத்தது வந்து பொரவச்சேரி கந்தசுவாமி ஆலயத்துல ராஜகோபுரம். ராஜகோபுரத்தை தாண்டி உள்ளார போகிற பொழுது நமக்கு அம்பாள் சௌந்தரநாயகி சன்னதி வரும். அதுக்கு அடுத்தது கந்தசுவாமி இவருடைய சன்னதி ஒன்று வரும். அதற்கு அடுத்தபடியாக சொர்ணபுரீஸ்வரர் மூலவர் சன்னதி. அப்படியே நம்ம பிரகாரம் வலம் வர வேண்டியதான். பிரகாரத்துல கோஷ்டத்துல விநாயகர், சுப்பிரமணியர், துர்க்கை, தட்சிணாமூர்த்தி, இன்னும் பல பல சன்னதிகள்லாம் இருக்கு. நாங்க போன நேரம் வந்து பாலாலயம் பண்ணியிருந்தாங்க. அதனால வந்து எந்த சுவாமியையும் கிட்ட வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ண முடியல. கோவில் முழுக்க வந்து கும்பாபிஷேக வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருந்தது. முருகப்பெருமானை மாத்திரம் சேவிக்கிறதுக்கு எங்களுக்கு அனுமதி கிடைச்சது. முருகரை பார்த்தோம், தாயாரை கொஞ்சம் தள்ளி நின்னே பார்த்தோம். அதே மாதிரி சிவபெருமானையும் தள்ளி நின்னே பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாச்சு. மற்ற சன்னதிகள்லாம் முழுசா எங்களால பார்க்க முடியல. இந்த பொரவச்சேரி கந்தசுவாமி கிட்ட என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஆறு முகம் பன்னிரெண்டு திருக்கரங்களோட இருக்காரு இல்லையா? அந்த ஆறு முகமும் ஒரு ஒரு விதமான முக பாவனைகளை நமக்கு காட்டும். நீங்க முருகரை நேரா நின்று, அதாவது அந்த நேர் முகம் நமக்கு தெரியுது இல்லையா, அந்த முருகரை நீங்க நேரா நின்று பார்க்கும் பொழுது முருகர் ஒரு மாதிரியா தெரிவார். அதுக்கு அடுத்தது முருகருக்கு வலது பக்கம் நின்று முருகரனுடைய இரண்டாவது முகம் இருக்கு இல்லையா, அதை பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு மாதிரியா தெரிவார். அப்போ முருகருடைய இடது பக்கம் நின்று பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு இந்த முக பாவனைகள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த சிரிப்பு, ஆஹ் அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆச்சரியம் கலந்த மாதிரி, அது மாதிரியான முக பாவனைகள் முருகருக்கு அப்படி நமக்கு காட்சி கொடுப்பார். இன்னொன்னு என்னன்னா, முருகப்பெருமானினுடைய ஆறு முகங்களையும் இங்க நம்மால பார்க்கக்கூடிய வகையில ஒரு வழிவகை பண்ணி வச்சிருக்காங்க. என்னன்னா, பின்னாடி முருகருக்கு பின்னாடி கண்ணாடி இருக்கும். இப்ப எந்த முருகர் ஆலயமா இருக்கட்டும், பன்னெண்டு ஆறு திருக்க திருமுகங்களோட இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்துல நம்ம போய் தரிசனம் பண்றோம் அப்படின்னாக்கா முருகருடைய மூன்று முகங்களை மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும். அது முன்னாடி தெரியும் நமக்கு. பின்னாடி இருக்கிற மூணு முகம் நமக்கு வந்து தெரியாது. ஆனா இங்க வந்து என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, முருகருக்கு பின்னாடி கண்ணாடி வச்சிருக்கிறாங்க. அதனால நீங்க முருகரினுடைய முதுகு பகுதியில் இருக்கக்கூடிய மற்ற மூன்று முகங்களையும் நம்மளால வந்து இங்க வந்து நல்ல திருப்தியா சேவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை முருகர் நம்மளுக்கெல்லாம் கொடுத்திருக்காரு. இன்னொன்னு என்னன்னா, முருகப்பெருமானுக்கு தீபாராதனை காட்டுகிற பொழுது அந்த அர்ச்சகர் ஐயா வந்து தெளிவா எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா, இப்ப அந்த தீப ஒளியில முருகரினுடைய திருமுக மண்டலமாகட்டும், அதே அதே போல சிரசாகட்டும், இந்த கையினுடைய நரம்பு, ஆஹ் காலில் இருக்கக்கூடிய நரம்பு, இதெல்லாம் அப்படியே தீபாராதனை காட்டும் பொழுது அதுகிட்ட நல்லா வச்சு காட்டி சொல்றாரு. இப்ப பாருங்க, முருகருடைய நரம்பு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி முருகருடைய நரம்பை நம்ம அந்த நேரத்துல நல்லா பார்க்க முடியுது. அப்படி தீபாராதனை ரொம்ப சிறப்பா வந்து காட்டி இது பண்றார். கும்பாபிஷேக திருப்பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. எப்படியும் தை மாசம் கும்பாபிஷேகம் ஆகும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். தயவு பண்ணி சிக்கல் போறவங்க இந்த முருகரை போய் அவசியம் பாருங்க. ஏன்னா எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, சிக்கல், எட்டுக்குடி, எண்கண் இந்த மூணையும் போய் நம்ம மூணு முருகரையும் பார்த்தா போதும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மூணு முருகருக்கும் மொத மூல காரணமே இந்த மூர்த்தி தான். இவர் தான் பிரதான, இவரை வச்சுதான் வந்து எட்டுக்குடி எண்கண் முருகனும் வந்தது. அதனால இந்த முருகரை அவசியம் விட்டுறாம எல்லாரும் வந்து தரிசனம் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். நீங்க போகிறதுக்கு ரொம்ப தயக்கம்லாம் இது பண்ண வேணாம். நீங்க சிக்கல் கோயில் போயிட்டீங்க அப்படின்னாலே, ஆக்சுவலா நீங்க நாகப்பட்டினத்துல இருந்து சிக்கல் போறீங்கன்னா இந்த கந்தசுவாமி கோயிலை தாண்டி தான் நீங்க உள்ளேயே போய் ஆகணும்.
நாகப்பட்டினத்திலிருந்து சிக்கல் போற வழி இருந்தது அப்படின்னாக்கா நீங்க முதல்ல ப கந்தசாமி கோயில் வந்துடும், பொரவச்சேரி வந்துடும், அதுக்கு அடுத்துதான் சிக்கல் வரும். இல்லை நீங்க சிக்கல் போய் தரிசனம் பண்ணீங்கனாலும் அங்கிருந்து நடக்கிற தூரம் தான் சிக்கல். சிங்காரவேலர் கோவில்ல இருந்து நடக்கிற தூரத்திலே தான் நம்ம கந்தசுவாமி திருக்கோவிலும் அமைஞ்சிருக்கு. அதனால அவசியம் போய் தரிசனம் பண்ணுங்க. ஆஹ் இப்போ முடியலன்னா கூட தை மாசம் கும்பாபிஷேகம் ஆகும். ஆஹ் கும்பாபிஷேகத்துக்கு பிறகு கூட போய் தரிசனம் பண்ணுங்க. இப்போ நீங்க போனீங்கன்னா வெறும் முருகப்பெருமானை பார்க்கலாம், தாயாரை கொஞ்சம் தள்ளி நின்று பார்க்கலாம் சௌந்தரநாயகிய. அதே போல சொர்ணபுரீஸ்வரரை தரிசனம் பண்ணலாம். மற்ற சன்னதிகள்லாம் தரிசிக்க முடியாது. ஆஹ் அதாவது என்னன்னா எல்லாத்தையும் பாலாலயம் பண்ணி கும்பாபிஷேக வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் முடிச்சுட்டு நீங்க கும்பாபிஷேகம் முடிச்சு போனீங்கன்னா நல்லா சிறப்பா தரிசனம் பண்ணலாம். ஆஹ் ரொம்ப அருமையான ஒரு கோவில். முருகர் அவ்வளவு ஒரு அதி அற்புதமா நமக்கெல்லாம் காட்சி கொடுக்குறாரு. அவசியம் எல்லாரும் இந்த ஸ்தலத்துக்கு போய் தரிசனம் பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அதுக்கு அடுத்தது மற்ற இரண்டு முருகர்கள், அந்த சில்பா சிற்பி செஞ்ச முருகர் ஒண்ணு வந்து நம்ம பொரவச்சேரியில இருக்கு, ரெண்டாவது ஆஹ் எட்டுக்குடியிலையும், மூணாவது எண்கண்லையும் இருக்குது. இந்த பாக்கி இரண்டு திருத்தலங்கள், எட்டுக்குடி முருகர் கோயிலாகட்டும், அது போல எண்கண் முருகர் கோயிலாகட்டும், இதை நம்ம இனி வரக்கூடிய காலங்கள்ல சிந்தனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பொரவச்சேரி கந்தசுவாமி திருக்கோவிலை சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கு இறைவனுக்கு நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.